அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, 2025ஆம் ஆண்டின் கடைசி நாள் பூஜை. 2025ஆம் ஆண்டு கடைசி நாளே ரொம்ப அருமையான நாளாக வருது. அருமையான திதிகள், அருமையான நட்சத்திரங்கள் ஒன்று சேரும் அற்புத நாள். அந்த நாளில் முருகப்பெருமானை நினைத்து நாம் இந்த வழிபாடு செய்ய போகிறோம். இந்த வழிபாடு எப்படி செய்யணும், அதனுடைய பலன்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு தகவல். 2026ஆம் ஆண்டின் மிக மிக முக்கியமான ஒரு நாள், யாரும் தவற விட்டுவிடக்கூடாத நாள், மாசி மகா சிவராத்திரி, பிப்ரவரி 15ஆம் தேதி. நீங்கள் வீட்டில் இருந்தபடியே சிவ தரிசனம் காண, சிவத்துடன் இணைந்திருக்க ஒரே ஒரு விளக்கு மட்டும் வச்சு 4 ஜாமமும், அன்று இரவு 4 ஜாமமும் சிவபூஜை எப்படி செய்யணுங்கிறத தெரிஞ்சிக்க, சிவ தீட்சை அன்று நள்ளிரவு பெற்றுக்கொள்ள, உங்களது ஒரே ஒரு வேண்டுதலை சிவனிடத்தில் யாகத்தில் சமர்ப்பணம் செய்ய வாருங்கள். மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவுக்கு இந்த ஆண்டுக்கான குழுவுக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. இந்த குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் கண்டகி நதியிலிருந்து எடுக்கப்பட்ட சிவ சாலிகிராம் பிரசாதமா தரப்போறோம். அந்த பிரசாதத்தை உங்க வீட்டு பீரோல வைக்கணும் அல்லது பணப்பெட்டியில வைக்கணும். நல்லதே நடக்கும். வாருங்கள் மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவுக்கு. டிஸ்பிளேல இருந்த வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு, அந்த நம்பருக்கு மகா சிவராத்திரி மெசேஜ் அனுப்புங்க. அந்த குழுவின் பதிவு விவரங்கள் தருகின்றேன். 31/12/2025 மார்கழி 16 புதன்கிழமை அன்று அதிகாலை 1:03 வரை பரணி நட்சத்திரம், இரவு 11:26 வரை கிருத்திகை நட்சத்திரம், அதன் பின்பு ரோகிணி நட்சத்திரம். அதை போல அன்று அதிகாலை 1:34 வரை ஏகாதசி, இரவு 11:16 வரை துவாதசி, அதன் பின்பு திரையோதசி. 3 நட்சத்திரம் 3 திதி ஒன்று சேரக்கூடிய அருமையான புதன்கிழமை, ரொம்ப ரொம்ப சக்தி மிக்க நாள். நான் சொல்லும் இந்த பூஜையை எவர் ஒருவர் செய்கின்றாரோ அவர் குடும்பத்திற்கு 2026ஆம் ஆண்டு முழுவதும் பணவரவு அதிகரிக்கும், குடும்ப ஒற்றுமை மேலோங்கும், மன நிம்மதி கிடைக்கும், மனதைரியம் உண்டாகும். இந்த வழிபாட்டை எத்தனை மணிக்கு செய்யணும்? அன்று ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர எப்பொழுது வேண்டுமானாலும் நீங்கள் செய்து கொள்ளுங்கள். காலையில் செய்தாலும் சரி, மாலை நேரத்தில் செய்தாலும் சரி, மதிய நேரத்தில் செஞ்சாலும் சரி, ராகு காலம் யமகண்டம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. எப்படி செய்யணும்? உங்கள் வீட்டில் முருகப்பெருமானுடைய சிலை, முருகப்பெருமானுடைய வேல் இருந்தால் இந்த பூஜை செய்யக்கூடிய நேரத்தில் பால் அபிஷேகம் செய்து அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். எதுவுமே இல்லையா பரவாயில்ல, முருகப்பெருமான் படத்துக்கு முன்பாக இந்த வழிபாடு செஞ்சால் கூட போதும். இந்த வழிபாடு செய்வதற்கு 9 தீபங்கள் வடக்கு திசை நோக்கி ஏற்ற வேண்டும். ஒரே நேர்கோட்டில் 9 தீபங்கள். அந்த 9 தீபங்கள் ஏற்றுவதற்கும் நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் மந்திர சக்தி தீப எண்ணெய் இருந்தால் அதை பயன்படுத்துங்க, அல்லது நல்லெண்ணெய் பயன்படுத்துங்க. ஒரு தகவல், நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளை 3 அற்புத தெய்வீக எண்ணெய்களை தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். குலதெய்வத்துக்கு தீபம் ஏற்றுவதற்கு குலதெய்வ ஆகர்ஷ்ட தீப எண்ணெய், மற்ற எல்லா தெய்வங்களுக்கும் தீபம் ஏற்றுவதற்கு ஆனந்த ஒளி மந்திரசக்தி தீப எண்ணெய், மற்றும் இறந்தவர்கள் படத்திற்கு மட்டும் தீபம் ஏற்றுவதற்கு மோட்ச தீப எண்ணெய். இந்த தீப எண்ணெய்கள் உங்களுக்கு வேணும்னா டிஸ்பிளேல தெரிகின்ற எனது வாட்ஸ்அப் நம்பருக்கு எந்த தீப எண்ணெய் வேணும்னு சொல்லுங்க, அதனுடைய விலை விவரங்கள் தருகின்றேன். 9 தீபங்கள் ஏற்றி ஏதேனும் இனிப்புகள் மற்றும் பழங்கள் நெய்வேத்தியமா வைங்க. என்ன இருக்கோ அதை நெய்வேத்தியமா வைத்து ஓம் முருகா போற்றிவோம், ஓம் முருகா போற்றிவோம், ஓம் முருகா போற்றிவோம்னு 108 முறை வாய் விட்டு சொல்லுங்க. வாய் விட்டு சொல்லி முருகப்பெருமானை கூப்பிடுங்க. நிச்சயம் முருகன் அருள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு சுவாமி படங்களுக்கு தூபதீபம் காட்டுங்க. உங்க வீடு முழுவதும் தூபதீபம் காட்டுங்க. நிலைவாசலுக்கும் தூபதீபம் காட்டுங்கள். நல்லதே நடக்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அந்த தீபங்கள் ஒரு அரை மணி நேரம் எரிந்தால் கூட போதும். அதன் பிறகு அதை குளிர வச்சுட்டு அந்த விளக்கை எடுத்து எங்கே வைக்கணுமோ வைத்துக் கொள்ளுங்கள். பிரசாதத்தை எடுத்து வீட்டில் இருக்க அத்தனை பேருக்கும் தாருங்கள். நல்லது நடக்கும். அன்பு சொந்தங்களே, ஒரே ஒரு தகவல். ஜனவரி முதல் நாள், ஆங்கில புத்தாண்டின் முதல் நாள், நீங்க எல்லாரும் மகிழ்ச்சியா ஆங்கில புத்தாண்டை கொண்டாடுவீங்க. நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் அன்னசேவா குழு ஜனவரி முதல் நாள் ரொம்ப சிறப்பா அன்னதானம் செய்வதற்குண்டான ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருக்கோம். 3 வேளையும் உணவு தானங்கள் செய்ய போறோம். இந்த புனிதமான சேவைக்கு உங்களது பங்களிப்பையும் எதிர்பார்க்கின்றோம். டிஸ்பிளேல எங்களது Google Pay, PhonePe number கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். உங்கள் குடும்பம் சார்பாக ஏதாவது பங்களிப்பு செலுத்த முன்வருமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். முன்னோர்களின் பரிபூர்ணமான அருளாசியோடு உங்களது ஆண்டு தொடங்கட்டும். நல்லதே உங்கள் குடும்பத்திற்கு நடக்கட்டும். வாருங்கள், சேர்ந்து அன்னதானம் செய்வோம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.